ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒன் பிக் ப்ரொடக்ஷன் ஹவுஸோடைய நியூ ப்ராஜெக்ட் வந்தாச்சு. இன்னைக்கு பூஜையோட ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே பாப்புலரான நிறைய பிளாக் பஸ்டர் சீரியல்ஸை கொடுத்த one of the production house தான் ராடான் ப்ரொடக்ஷன் ஹவுஸ். இவங்க சன் டிவியில் நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் சித்திக்கு அப்புறம் எந்த ஒரு சீரியலுமே சன்ல பண்ணல. லாஸ்ட்டாக வந்து விஜய் டிவியில் கிழக்கு வாசலும், கலைஞர் டிவியில் பொன்னி கேர் ஆஃப் ராணி பண்ணியிருந்தாங்க. இப்போ கரண்டாக பொதிகை சேனலில், அதாவது டிடி தமிழ் சேனலில் தாயம்மாள் குடும்பத்தார் சீரியலாக ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் அகைன் இப்போ வந்து நியூ ப்ராஜெக்ட் வந்து அவங்க பூஜையோட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ப்ராஜெக்டோட டைட்டில் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் because of கல்யாணம் அப்படின்றது தான் டைட்டில் நேம். டைட்டில் நேமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அண்ட் இந்த ப்ராஜெக்ட்ல மெயின் லீட்ஸாக யார் கமிட் ஆகியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, actor Vittal and actress Aishwarya. Actor Vittal அவர்களை பற்றி சொல்லணும்னா, இவங்க கரண்டா தாயம்மாள் குடும்பத்தார் சீரியல் ராடன் ப்ரொடக்ஷன்லேயே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க பொதிகை சேனல்ல. அண்ட் ஐஸ்வர்யா ஃபர்ஸ்ட் டைமா வந்து சீரியல் பண்றாங்க. Because இதுக்கு முன்னாடி சில ஷார்ட் ஃபிலிம்ஸ் அண்ட் மூவிஸ்லாம் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க தான் பேரா பண்றாங்க. பட் இந்த சீரியல் எந்த ஒரு சேனல்லையும் டெலிகாஸ்ட் ஆக போறதில்லை. இது வந்து யூடியூப் சேனலுக்காக தான் வந்து இதை ப்ரொடியூஸ் பண்றாங்க ராடான் டெலிவிஷன் மீடியா. நமக்கு கிடைச்ச அந்த பூஜை பிக்சர்ஸ்லாம் வந்துட்டு இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். விட்டல் அண்ட் ஐஸ்வர்யா பேரா பண்ற இந்த சீரியலை ராடான் வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க. அண்ட் இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டுமே கூடிய சீக்கிரம் வரும். Because பூஜையோட ஷூட்டுமே வந்து சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஜஸ்ட் because கல்யாணம் அப்படின்ற நியூ ப்ராஜெக்ட் சூன் ராடான் சேனல்ல, யூடியூப் சேனல்ல மட்டும் ரிலீஸ் ஆக இருக்கு. நானுமே வந்து ஏதாவது வேற சேனல்ஸ்ல சன், விஜய், ஜி ஆர் கலைஞர்ல வந்து ராடான் இன்னொரு சீரியல் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்களோ அப்படின்ற நியூஸ்லாம் வந்துச்சு. பட் சன் ரிலேட்டடாக எதுவுமே வரல. விஜய் ஆர் ஜி இல்லைன்னா கலைஞர்ல வரும் அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பட் இது வந்து அன்எக்ஸ்பெக்டட் ஒன்றா தான் இருந்துச்சு, ஒன்லி இன் யூடியூப் சேனல் அப்படின்னு சொன்னதுமே. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.